தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
இவர் செட்டில் பண்ணணும்னு இருக்கார். ஆனால் இவங்க மூணு பேர் ஏன் செட்டில் பண்ணுறீங்க, நம்ம அடித்து முடிச்சிடலாம், கோர்ட்டில் போனால் தூக்கி எறிஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி இவர் வந்து இப்போ நாள் சுற்றிக்கிட்டு இருக்கார். இந்த மூணு பேரும் தமிழ் மலரில் இருந்துட்டு போனவங்க தானே, எங்களுக்கு தெரியாது யார் இவருன்னு. அவங்கள மூணு பேரும் யாருன்னு தெரியாது. இல்லை பாருங்கள், அவர்கிட்டே சொல்லியிருந்தோம், பார்த்துக்கப்பா டாக்டரு. நந்தகுமாரை பற்றி நாங்கள் இன்றைக்கி எழுதி, நான் இன்னும் போன வாரம் கூட எழுதிக்கிட்டு இருந்தோம். ஸோ அவரை பற்றி நாங்கள் எழுதிக்கிட்டு இருக்கோம். இன்னொரு பெரும் அரசியல்வாதியும் இருக்கார் இப்பனால,
என்னிடம் பணத்தை ஆட்டை போட்டு விட்டனர், ஓம்ஸ் தியாகராஜன் குற்றச்சாட்டு. காசு வாங்கியது நாங்களா நீங்களா? புவனேஸ்வரன் பதிலடி. அண்மைய காலமாக தொழிலதிபர் ஓம்ஸ் ப தியாகராஜன் மற்றும் உலுசிலாங்கூர் நாடாளுமன்ற தொகுதி ஒருங்கிணைப்பாளர் டாக்டர் சத்யபிரகாஷ் ஆகியோருக்கு இடையில் பெரும் போரே நடந்து வருகிறது. குடுக்கல் வாங்கல் பிரச்சினை தற்போது நீதிமன்றம் செல்லும் வரையில் பூதாகரமாக வெடித்துள்ளது. டாக்டரின் அல்ல கைகள் என நிருபரும் உலுசிலாங்கூர் நகராண்மை கழக உறுப்பினருமான ப புவனேஸ்வரன், புகைப்பட கலைஞர் மா பவளச்செல்வன், நிருபர் நந்தகுமார் ஆகியோரின் புகைப்படத்துடன் தமிழ்மலர் நாளிதழில் ஓம் தியாகராஜன் செய்தி வெளியிட்டுள்ளார். கடந்த பொது தேர்தலின் போது சம்பந்தப்பட்ட டாக்டருக்கு பி கே ஆர் கட்சியில் சீட் வாங்கி கொடுப்பதற்கு அம்மூவரும் கூட்டு களவாணிகளாக செயல்பட்டனர் என்று ஓம் தியாகராஜன் நடத்திய செய்தியாளர் சந்திப்பில் குற்றம் சாட்டினார். தமிழ்மலர் நாளிதழில் பணியாற்றிய போது புவனேஸ்வரன் மற்றும் பவளச்செல்வன் பணத்தை ஆட்டை போட்டதாகவும் அவர் பகிரங்கமாக சாடினார். அவர்கள் கூட்டாக செய்த மோசடிக்கான அனைத்து ஆதாரங்களும் தம்மிடம் உள்ளதாக கூறிய அவர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுப்பதாகவும் தெரிவித்துள்ளார்.
எஸ்பிகே கன்சல்டன்ட் கம்பெனி. அவங்களும் நம்ம கூட நெருக்கமாக இருந்தாங்க. ஆனால் பணம்னு வரும்பொழுது அது பல பிரச்சனைகள்லாம் வரும். அவங்களுக்கும் எங்ககிட்டேருந்து பணம் வந்து கடனாக கடனாகல ஒரு கூட்டு தொழில் செய்வதற்கு நீங்கள் முதலீடு செய்யுங்க அப்படின்னு சொல்லி பதினோரு லட்சம் வெள்ளி நாங்கள் முதலீடு செஞ்சோம். ஆனால் அவர் சொன்னது தான் முதலீடு அப்படின்னு சொன்னார். ஆனால் அவருக்கு வந்து எங்கள் கூட முதலீடு செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணம் கிடையாது. அப்போ அது ஒரு ரெண்டு மூணு வருஷம் ஆன ஆன பிறகு நாங்கள் சொன்னோம், சரி அப்படி உங்களுக்கு முதலீடு எங்கள் கூட செய்ய பிடிக்கல, பணத்தை கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா அது அவங்க வந்து பிரச்சனையாக வந்து அதை வந்து வழக்கு போட்டோம். வழக்கு போட்டு அந்த பிரச்சனை தான் இப்போ எஸ்பிகேக்கும் கேஎல்ஆர் ஹோல்டிங் சிந்தியாம்பராக்கும் ஒரு பதினோரு லட்சத்தி கூடிய வழக்கு இப்போ வந்து நீதிமன்றத்தில் இருக்குது. அது ஃபைல் பண்ணவே முடியாது. ஏன்னா நாங்கள் போட்ட காசெல்லாம் வந்து காசோலை மூலியமாக அவங்க கம்பெனிக்கு போட்டு கம்பெனியில் வந்து அதெல்லாம் கிளியர் ஆயிடுச்சு. பதினோரு லட்சம் வெள்ளி கிளியர் ஆயிடுச்சு. அப்போ இந்த காசை வந்து நீ கொடுக்குறியா இல்லையான்றதுக்கு அவங்க பதில் சொல்ல முடியல. அதனால் என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி தான் இந்த தோற்று போனவங்களாம் ஒன்று சேர்ந்து இப்போ அங்கே வந்து ஒரு கூட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு கூட்டம் போட்டு அது என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியல. ஆனால் அதில் என்ன போட்டிருக்காங்க, அவங்க பேச போகிறாங்கன்னா கேஎல்ஆர் ரூட்டை பற்றி பேச போகிறாங்க, கேஎல்ஆர் ரூட் ஹோல்டிங்கை பற்றி பேச போகிறாங்க, அப்புறம் அனுவாருக்கும் ஓம்ஸ்க்கும் உள்ள உறவு பற்றி பேச போகிறாங்க அப்படின்னு ஒரு ரீசனும் இல்லை. அவங்க எப்படி டிஃபென்ஸ் ஃபைல் பண்ண போகிறாங்க அப்படின்றது இன்னும் அவங்களுக்கு வந்து ஒரு டிஃபென்ஸ் ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு ஆதாரமும் எதுவுமே இல்லை. எப்படி பண்ணணும் அப்படின்றது அவங்களுக்கு இல்லை. ஆகையால் அவங்க என்ன செய்கிறாங்கன்னு போன வாரம் வந்து ஒரு போலீஸ் ரிப்போர்ட் பண்ணாங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி ஓம்ஸ் வந்து ஓம்ஸ் வந்து என்னை வந்து மிரட்டிட்டு போனார் அப்படின்னு சொல்லி போய் ஒரு போலீஸ் ரிப்போர்ட் பண்ணாங்க. அதனால் இதை போட்டாங்க பாருங்கள், ஓம்ஸ் வந்து இப்படிப்பட்டவர், அவர் பாருங்கள் மிரட்டிக்கிட்டு வந்து காசு கேட்குறாரு அப்படின்னு சொல்லி டிஃபென்ஸில் ஃபைல் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி நிகழ்ச்சி இந்த மாதிரி சித்து விளையாட்டுகள்லாம் செய்து கொண்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த களவாணிகள் தான் இவ கூட இப்போ சத்யபிரகாஷ் கூட சேர்ந்துக்கிட்டு இப்போ அவரோட லாயர் தான் இவருக்கு வாதாடுறார். யாரே சுரேஷ்குமாரோட லாயர் தான் இவருக்கு வாதாடுறார். ஸோ அந்த கூட்டம் தான் இப்போ சுற்றிக்கிட்டு இருக்கு.
இதற்கிடையில் காசு வாங்கியது நாங்கள் அல்ல, நீங்கள் தான் என புவனேஸ்வரன், பவளச்செல்வன் ஆகியோர் இணைந்து நடத்திய செய்தியாளர் சந்திப்பில் பதிலடி கொடுத்துள்ளனர். தமிழ் மலர் நாளிதழுக்கு டாக்டரிடமிருந்து ஒரு லட்ச வெள்ளியை பெற்றுக் கொடுத்தோம். அதற்கான ஆதாரம் எங்களிடம் உண்டு. சீட் கேட்டு கூட்டு களவாணிகளாக செயல்பட்டோம் என எங்களின் படத்துடன் செய்தி வெளியிட்ட ஓம்ஸ் தியாகராஜனுக்கு எதிராக போலீஸ் புகார் செய்யப்பட்டுள்ளது. கூட்டு களவாணியின் மொத்த உருவமே ஓம்ஸ் தியாகராஜன் தான் என்பதை வெளிப்படையாக கூறுகிறேன் என புவனேஸ்வரன் சாடினார். தாம் செய்துள்ள போலீஸ் புகாரை அடிப்படையாக கொண்டு தனிநபர் தாக்குதல் அடிப்படையில் அரசு தரப்பு ஓம்ஸ் தியாகராஜன் மீது குற்றச்சாட்டை கொண்டு வர வேண்டும் என்று வலியுறுத்துவதாக அவர் சொன்னார். மேலும் தம்முடைய படத்தை போட்டு அவதூறான செய்தியை வெளியிட்டது குறித்து டாக்டர் சத்யபிரகாஷ் ஓம்ஸ் தியாகராஜனுக்கு எதிராக நீதிமன்ற வழக்கை தொடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டது.
இல்ல இல்ல அதாவது கூட்டு களவாணிகள் சொல்லியிருக்காங்களே, அந்த வார்த்தையோட முழு உருவமே ஓம் தியாகராஜன், சரஸ்வதி கந்தசாமி, பெரியசாமி, தத்துவ பெரியசாமி இவங்க தான். அதாவது ஏன் நான் சொல்றேன்னா, என் கையால பவளம் கையால தான் வந்து டாக்டரோட கிளினிக் கொலெக்ஷன் கேஷை கொண்டு வந்து கொடுத்தோம். அவரோட மகனும் அவருக்கு நிறுவனத்தை வேலை செய்யற ஒருத்தன் எடுத்துட்டு போனாரு. ஸோ இவங்க வந்து நம்மளை கூட்டு களவாணின்னு சொல்றாங்க. அடுத்த கட்டமா தமிழ் மலர்ல ஆட்டையை போட்டாங்கன்னு எழுதியிருக்காங்க. எழுத ஆதாரபூர்வமா பத்திரிகை இங்க இருக்கு, எழுதியிருக்காங்க. ஸோ இவங்களுக்கு அவ்வளவு பெரிய செல்வந்தர்ன்றாங்க, நாடு முழுசும் அதை செய்யறாங்க இதை செய்யறாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்களே, எதுக்கு எங்க கிட்ட வந்து ஒரு லட்சம் வாங்கி கொடுங்கன்னு கேட்கணும்? அந்த ஒரு லட்சம் என்ன சொல்லுவாங்க, எழுத்துப்பூர்வம் அது எப்படின்னா டாக்குமெண்டடா இருக்கு எங்ககிட்ட. அவங்க கம்பெனிக்கு அனுப்புனது டாக்குமெண்டடா இருக்கு. மலர் டிஸ்ட்ரிபியூட்டர் சென்ட்ரியான் பர்ஹாட் அப்படின்ற ஒரு கம்பெனிக்கு அனுப்பியிருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நம்ம ஒண்ணுல நடந்த சம்பவம். இது வரைக்கும் அந்த பணம் திரும்பி கிடைக்கல. ஸோ இவங்க கூட்டு களவாணிகள் எங்களுக்கு சொன்னாங்களா? நான் திரும்பி சொல்றேன், கூட்டு களவாணிகள் என்ற வார்த்தையோட மொத்த உருவம் ஓம்ஸ் தியாகராஜன், சரஸ்வதி கந்தசாமி, தத்தோ பெரியசாமி மூணு பேரும். இதை சொல்றதுக்கு எங்களை தவிர வேற யாருக்கும் உரிமை கிடையாது. எங்களுக்கு தான் அந்த என்ன சொல்லுவாங்க, நாங்க தான் முழுமையா சொல்ல முடியும். ஏன்னா அவங்களால பாதிக்கப்பட்டவங்க, நாங்க முழுமையா சொல்ல முடியும். பொய்யான புகார் நிரூபிக்க சொல்லுங்க. நீங்க வந்து பின் கதுவா வந்து எங்க கிட்ட வந்து ஐயா எனக்கு வந்து மிஷினுக்கு பிரிண்டிங் கட்ட முடியல, சம்பளம் போட முடியல, ஒரு லட்சம் கொடு, ஐம்பதாயிரம் கொடுன்னு கேட்பீங்க. அதையும் நாங்க வந்துட்டு உங்ககிட்ட சம்ப வேலைக்கு செஞ்சவங்க நாங்க போயிட்டு டாக்டர் கிட்ட வந்து கெஞ்சி கூத்தாடி டாக்டர் ஒரு சிபாரிசு பண்ணி வாங்கி கொடுப்போம். டாக்டர் நல்ல மனசு பண்ணி கொடுப்பாரு. ஆனா கடைசியில் எங்களுக்கு கிடைச்ச பரிசு என்னது? நாங்க ஆட்டையை போட்டுட்டோம், உங்ககிட்ட ஆட்டையை போட்டுட்டோம், வாங்கின காசும் கொடுக்கல, தமிழ் மலர்ல ஆட்டையை போட்டுட்டோம்னு சொல்றாங்க. முதல்ல தமிழ் மலர்காரங்களுக்கு நீங்க வந்து முறையா வந்து இபிஎஸ் சொக்ஸோ கட்டுங்க. அதாவது சில விஷயங்களை கொஞ்சம் வெளிப்படையா பேசணும் அப்படின்னா, தமிழ் மலர்ல வேலை செய்யும் போது நாங்க ஆட்டையை போட்டோம் அப்படின்னு சொல்றாரு. அது வந்து அவர் தான் சொன்னேன் என்ன ஆட்டையை போட்டோன்னு. முத கொண்டு அவர் எங்களுக்கு சம்பளம் கொடுத்தாரா இல்லை அங்கே வேலை செய்யறவங்களுக்கு வந்து இபிஎஃப் சொக்ஸோ வெட்டினாரான்றது அவர் வந்து உறுதிப்படுத்தணும். இன்னொரு முக்கியமான விஷயத்தை இங்கே வந்து ஒரு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக நான் கொடுக்குறேன். தமிழ் மலர் பத்திரிகை நடத்துகிறேன், தமிழ் மலரோட பத்திரிகை உரிமையாளர், தமிழ் மலரோட பத்திரிகையோட என்ன சொல்லுவாங்க தோற்றுநர் அப்படின்ற பேர்லாம் பட்ட பேர்லாம் சுமந்துக்கிட்டு போறாரு. ஆனால் தமிழ் மலர்ல இருந்து அதோடைய முக்கியமான என்ன சொல்லுவாங்க ஒரு உரிமையாளர் அப்படின்ற போர்வையில் பேரில் இருக்கிற இருந்த டத்தோ பெரியசாமியும் அதோடைய வந்துட்டு இன்னொரு உரிமையாளராக இருந்த வந்து சரஸ்வதி கந்தசாமியும் இன்னைக்கு அவங்க செனட்டராக இருக்காங்க, ஒரு துணை அமைச்சராக இருக்காங்க. அவங்க வந்து நாங்கள் வேலை செஞ்ச எஸ்பிகே நிறுவனத்துக்கு கிட்டத்தட்ட ஒன்றரை வாரம் நடையாக நடந்தாங்க. ஈராயிரத்தி இருபத்தி ஒன்றில் நடந்து அழுவாத குறையா பெரியசாமி என்கிட்ட கேட்டார், எங்களுக்கு ஒரு லட்சம் வெள்ளி வாங்கி கொடுப்பா, எங்களுக்கு ஒரு லட்சம் வெள்ளி வாங்கி கொடு, இந்த ஒரு லட்சம் வெள்ளி ஒரு லட்சம் வெள்ளியை வச்சு தான் அவங்க வந்து எங்ககிட்ட இருக்கிற வந்து எங்கள் நிறுவனத்துக்கு இருக்கிற வந்து மிஷின் பிரிண்டிங் கடனை கட்டணும், பத்திரிகையாளர்களுக்கு அதாவது பணியாளர்களுக்கு சம்பளத்தை போடணும்னு நடந்த நடையா நடந்தார். கிட்டத்தட்ட வந்து அந்த ஒரு லட்சம் வெளியே வந்து டாக்டர் சத்யபிரகாஷ் அவர் கொடுத்தாரு. மலர் டிஸ்ட்ரிபியூட்டர் சென்ட்ரியாம்பராட் என்ற கம்பெனிக்கு வந்துட்டு டாக்டர் சத்யபிரகாஷ் அவரோட எஸ்பிகே நிறுவனத்திலிருந்து அந்த பணத்தை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாரு. அந்த காசு இன்னும் கொடுக்கல. வாய்ப்பு இருந்தால் அந்த தயவு செய்து அந்த காசை திருப்பி கொடுங்க. அதை விட்டுட்டு நாங்கள் ஆட்டையை போட்டோம், உங்ககிட்ட நாங்கள் ஆட்டையை போட்டோம் அப்படின்னு சொல்லி எங்ககிட்ட எங்க எங்க மேல வீண் பழி சுமத்தாதீங்க. அதோடு மட்டும் இல்லாமல் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பின் போது டாக்டர் சத்யபிரகாஷ் வந்து அவர்கிட்ட வந்துட்டு ஓம் தியாகராஜன் கிட்ட வந்து எக்கச்சக்கமான நிதியை வாங்கிட்டதாகவும் அதுக்கு சம்மந்தமான நீதிமன்ற வழக்கு தொடர போவதாகலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த விஷயத்தில் வந்து நான் வந்து ஒரு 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 எனக்கு வந்து இது வந்து என்ன சொல்லுவாங்க ஒரு கான்ட்ராடிக்ஷனாக இருக்குது. ஏன்னா ஒரு உண்மையை சொல்ல போனோம் அப்படின்னா, இதே நானும் பவளச்செல்வமே கோவிட் காலகட்டத்தில், அதாவது இருபது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று காலகட்டத்தில் அதாவது கர்ஃபியூ போட்டிருந்தாங்களே, ஊரடங்கு சட்டம் போட்டிருந்தாங்களே, அந்த காலகட்டத்தில் இவங்க வந்து டாக்டர்கிட்ட காசு வாங்கினாங்க. கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு முறை வந்து டாக்டரோட கிளினிக்ல இருந்து கிளினிக்கோட கொலெக்ஷன் கேஷை கொண்டு வந்து அவங்க சார்ந்தவங்க கிட்ட நாங்களே கொண்டு போய் கொடுத்தோம். ஓம் தியாகராஜன் மகன், அவரோட நிறுவனத்தை சேர்ந்த டாக்டர் நாதன், ஸோ இவங்கெல்லாம் வந்து அந்த காசை வாங்கிட்டு போயிருக்காங்க. இதுக்கு வந்து நான் வந்து ஒரு ஒரு சாட்சி. ஸோ இதுக்கு இந்த பணம் அவங்களுக்கு ஒப்படைக்கப்பட்டதற்கான முழு ஆதாரங்களும் எங்ககிட்ட இருக்கு. ஸோ இதை எப்படி எந்த அடிப்படையில் வந்து டாக்டர் அவங்கக்கிட்ட காசு வாங்கினாங்க அப்படின்னு சொல்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. இது இது வந்து முழுக்க முழுக்க என்ன என்ன கதைன்னு பார்த்தீங்கன்னா, டாக்டரோட வந்து நல்ல பேர், அவரோட வந்து அரசியலில் வளர்ந்துக்கிட்டே இருக்காரு, அவரோட செல்வாக்கு பெருகிக்கிட்டே இருக்கு, அவருக்கு நல்ல பேர் வந்து உண்டாகிட்டே இருக்கு. இதை எப்படியாவது முடக்கிடணும், அவரை எப்படி அவரோட செல்வாக்கு எப்படியாவது அடித்து முடிச்சிடணும். அப்படி முடிச்சாதான் அவர் சார்ந்த செனட்டர் சரஸ்வதி கந்தசாமி வந்து தொடர்ந்து துணை அமைச்சராக நீடிக்க முடியும்னு நினைக்கிறாங்க போல இருக்கு. அவங்களோட ஆபத்துக்கு, அவங்களுக்கு அவங்க எதிர்நோக்கிற ஆபத்துக்கு ஸோ பழியை தூக்கி இங்கே போட்டு ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு கீழறுப்பு வேலையை செஞ்சு டாக்டரோட அரசியல் வளர்ச்சியை முழுசாக முடக்கிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்கன்றது என்னுடைய கருத்து. இதை நான் வந்து பகிரங்கமாக இங்கே சொல்லிக்க விரும்புகிறேன். பத்தொன்பதாம் தேதி வந்து அவருடைய செய்தி வந்து பத்திரிகையில் வந்துச்சு. ஸோ வந்த அன்னைக்கே நான் செஞ்சுட்டேன். அடுத்த நாள் பவுலச்செல்வன் செஞ்சிருக்காரு நினைக்கிறேன். நந்தகுமார் அவர்களும் வந்து வந்த அன்னைக்கே பத்தொன்பதாம் தேதியே செஞ்சிட்டாரு. ஸோ நாங்கள் மூணு பேர் செஞ்சிட்டோம். மூணு பேர்கிட்டையும் வந்து போலீஸ் ஸ்டேட்மெண்ட் எடுத்தாங்க. ஸோ இந்த இந்த என்கிட்ட வந்து தனிப்பட்ட முறையில் ஸ்டேட்மெண்ட் எடுக்கும்போது போலீஸ் என்ன கேட்டாங்க அப்படின்னா, இதை வந்து நீங்கள் வந்து சிவில் வழக்கு பண்ண போறீங்களா அப்படின்னு. ஸோ நான் சொன்னேன், இது சிவில் வழக்கு நான் கோர்ட்டு கொண்டு போக விரும்பல, இதை வந்து போலீஸ் நடவடிக்கை எடுக்கணும். போலீஸ் நடவடிக்கை எடுத்து இரு தரப்பையும் கூப்பிட்டு விசாரிச்சு ஸ்டேட்மெண்ட் எடுத்து இதுல வந்து எந்தெந்த குற்றச்சாட்டு வந்து நீதிமன்றத்துக்கு கொண்டு போக முடியும்னு சொல்லிட்டு டிபிபி முடிவு எடுக்கணும் அப்படி ரொம்ப திட்டவட்டமா சொல்லியிருக்கேன். ஆ இது குறித்து டாக்டரும் ஒரு புகார் பண்ணியிருக்காரு. அது அதுக்கு தானே அதுக்கு தான் நாங்கள் போலீஸ் பண்ணி போலீஸ் பண்ணி நாங்கள் நீதிமன்றத்துக்கு இழுக்கிறோம் அவரை. போலீஸ் வந்து இந்த நடவடிக்கை அவரை கூப்பிட்டு விசாரிக்கணும். அவரை கூப்பிட்டு ஸ்டேட்மெண்ட் எடுத்து விசாரிச்சு அவரை நீதிமன்றத்துக்கு டிபிபி அரசு தரப்பு வழக்கறிஞர் இதுல வந்துட்டு குற்றச்சாட்டு இருக்கு, தனிநபர் சாடல் நடந்திருக்கு, தனிநபர் வந்து தனிநபர் வந்து அவங்க மான நஷ்ட வழக்கு இருக்குன்றதை உணர்ந்து இதை வந்துட்டு நீதிமன்றத்துக்கு கொண்டு போகணும்னு சொல்லி போலீஸ்கிட்ட கேட்டிருக்கோம். போலீஸ் வந்து இதை வந்து ஃபைல் ஐபி திறந்துட்டாங்க, இன்வெஸ்டிகேஷன் பேப்பர் திறந்துட்டாங்க. ஸோ ஓம் தியாகராஜன் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, டாக்டர் மீதான குற்றச்சாட்டுக்கு வந்து டாக்டருக்கு முதுகெலும்பா இருந்த ஒருத்தரை ஒருத்தரே வந்துட்டு கிட்டத்தட்ட எட்டு சந்திப்பு நடத்தினார் அப்படின்ட்டு. நான் ஓம் தியாகராஜன் அவர்களுக்கு நேரடியாகவே சொல்றேன். அதாவது ஒன்று ஒரு ஒரு விஷயம் தெளிவாக செஞ்சிருக்கணும். ஒன்று ஆள் வளர்ந்துருக்கணும், இல்லை அறிவு வளர்ந்துருக்கணும். ரெண்டுமே இல்லாதவங்க கூட நீ வந்து சந்திச்சு எட்டு மீட்டிங் ஒன்பது மீட்டிங் பேசிக்கிட்டு இருந்தா அங்கே ஒன்றுமே நடக்காது, ஒன்றுமே நடக்காது. எட்டு மீட்டிங்ல நீங்க என்ன பேசுனீங்க? எட்டு மீட்டிங்ல நீங்க என்ன டிமாண்ட் வச்சீங்க? உங்களால வெளிப்படையா சொல்ல முடியுமா? நான் இன்னைக்கு சொல்றேன், அந்த எட்டு மீட்டிங்ல என்ன டிமாண்ட் வச்சாங்க அப்படின்னு நான் சொல்றேன். என்ன டிமாண்ட் அப்படின்னா, ஓம் தியாகராஜன் வந்து நான் வந்துட்டு பணம் கொடுத்துருக்கேன் டாக்டருக்கு, இதற்கான ஆதாரங்கள் என்ன என்கிட்ட இருக்கு, இதை வந்து நான் வந்து வழக்கு பதிவு பண்ணிட்டேன் அப்படின்னு ஒரு மீட்டிங், ரெண்டு மீட்டிங், மூணு மீட்டிங் இந்த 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 கேஸை நான் கோர்ட்டுக்கு கொண்டு போனா உங்களுடைய செல்வாக்கு உங்களுடைய மானம் காத்துல பறந்துடும். அதனால நீங்க அரசியல்ல இருந்து ஒதுங்கிங்க, நான் அந்த கேஸை விட்ரா பண்ணிக்கிறேன். அதே மாதிரி நான் புவனேஸ்வரன் வந்து உலுஸ்லாங்கூர் மா மாநகர உருஸ்லாங்கூர் நகராண்மை கழகத்தில் வந்து அலி மஜிஸ் தான் உருஸ்லாங்கூர் நகராண்மை கழக உறுப்பினர் பதவியில் இருக்கேன். அந்த பதவியிலிருந்து என்னை நீக்கணும். அந்த பதவியிலிருந்து என்னை நீக்கிட்டு எனக்கு பதிலாக அந்த பதவியில வந்து அவருடைய அவர் தலைவர் பதவி வகிக்கிற அரிமா சங்கத்தை சேர்ந்த ஒரு தலைவரை, ஒரு சின்ன தலைவரை தூக்கி அந்த பதவியில வைக்கணும். ரெண்டாவது டிமாண்ட் இது. மூணாவது அவங்க வச்ச டிமாண்ட் நிபந்தனை என்னன்னா, பவளச்செல்வத்தை வந்து முழுமையா வந்து டாக்டர் கிட்ட இருந்து வேலையை நீக்க செய்யணும். பவளச்செல்வன் பயன்படுத்துற காரை வந்து முழுமையா வந்து டாக்டர் வந்து திரும்பி எடுத்துக்கணும். ஸோ இப்படிப்பட்ட ஒரு சீப்பான சில்லறையான வந்து டிமாண்டை வச்சாங்க. இதெல்லாம் ஏன் சொல்லல? இதெல்லாம் ஏன் சொல்லல? இதை ஒரு முறை ரெண்டு முறை இல்லை, பல முறை எட்டு மீட்டிங்ல இதை தான் பேசினாங்க. இது எப்போ செய்ய போறீங்க, எப்போ செய்ய போறீங்க, எப்போ செய்ய போறீங்கன்னு. இதை வந்துட்டு டாக்டர் சத்யபிரகாஷ் பிரதிநிதிக்கிற அந்த ஸ்பீக்கர் நிறுவனத்தோட சிஇஓ வந்து பல முறை வந்து இப்படிலாம் சொல்றாங்க, இப்படிலாம் சொல்றாங்க, இப்படிலாம் சொல்றாங்கன்னு. இதுக்கெல்லாம் டாக்டர் சத்யபிரகாஷ் கொஞ்சம் கூட மசியவே இல்லையே, தலையசிக்கவே இல்லையே. நீங்க என்ன பண்றீங்களா பாட்டு ஒன் வழக்கு நீதிமன்றத்தில் சந்திக்கிறேன் அப்படின்ட்டு போயிட்டாரு. ஸோ அவ்வளோ தூரம் பேசி கிட்டத்தட்ட வந்து எங்களை வந்து என்ன சொல்லுவாங்க, எங்க மானத்தெல்லாம் வாங்குறோம்னு சொல்லி பேப்பர்ல போட்டு இவ்வளோ தூரம் எழுதுறாங்களே, ஏன் இவங்க செஞ்ச சில்லறத்தனமான நடவடிக்கைகள்லாம் எழுத கிடையாது.
நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.